குடிப்பழக்கத்தால் மாறிய நடிகர் ரகுவரனின் வாழ்க்கை, அவருடைய மரணத்தின் போது மனைவி ரோகிணி அனுபவித்த துன்பம். தமிழ் சினிமாவில் தொண்ணூறுகள் மற்றும் இரண்டாயிரங்களில் மிகப்பெரிய வில்லன் நடிகராக திகழ்ந்தவர்தான் ரகுவரன். யாருக்குமே tamil cinema என்று சொல்லும் போது, அதுவும் வில்லன் கதாபாத்திரன் என்று சொல்லும் போது ரகுவரனை மறக்க முடியாது. குணச்சித்திர வேடங்களிலும் ரகுவரன் நடித்திருக்கின்றார். வில்லனாக நடிக்கும் போது அவரை மிஞ்சிய வில்லன் இல்லை என்ற அளவுக்கு அவர் நடித்திருக்கின்றார். குணச்சித்திர பாத்திரங்களை ஏற்று நடிக்கும் போது கூட இவர் குணச்சித்திர பாத்திரத்துக்கும் எந்த அளவுக்கு பொருந்தக்கூடிய ஒரு நடிகர் என்று எண்ண தோன்றும். ஒரு சில படங்களில் அவர் ஹீரோவாகவும் நடித்திருக்கின்றார். தனிப்பட்ட வாழ்க்கையில் மிகவும் துன்பத்தில் உழல்பவராகவே ரகுவரன் இருந்திருக்கிறார். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு நடிகை ரோகிணியை திருமணம் செய்து கொண்ட ரகுவரன் இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு அவரிடமிருந்து பிரிந்து விவாகரத்தும் செய்து கொண்டார். இவர்களுக்கு ரிஷி என்ற ஒரு மகன் உள்ளார். குடிப்பழக்கத்துக்கு அடிமையானவராக ரகுவரன் இருந்தார். இந்த கொடிய பழக்கத்திலிருந்து அவரை மீட்க முயன்றவர்களில் ஒருவர்தான் ரோகிணி. ஆனால் அவரை போதை பழக்கத்திலிருந்து திருத்த முடியவில்லை என்றும் அவருடன் தொடர்ந்து வசிப்பது கடினம் என்பதாலேயே விவாகரத்து முடிவை எடுத்தேன் என்றும் நடிகை ரோகிணி குறிப்பிட்டிருக்கின்றார். இதையடுத்து தனிமையில் வாழ கற்றுக்கொண்டேன் என்று ஒரு பேட்டியில் அவர் குறிப்பிட்டிருந்தது அவருடைய வாழ்க்கை துன்பத்தை எடுத்துரைக்கும் ஒரு விதமாக இருந்தது. குடிப்பழக்கத்துக்கு அடிமையான ரகுவரன் பல காலமாகவே உடல் நலம் பாதிக்கப்பட்டிருந்தார். அவருக்கு நீரிழிவு நோயும் இருந்தது. இந்நிலையில் கடந்த இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு மார்ச் மாதம் அவர் உடல்நிலை மிகவும் மோசமாக்கியது. இதையடுத்து அவரை கவனித்துக் கொள்ள நர்ஸ் ஒருவர் நியமிக்கப்பட்டார். எனினும் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு மார்ச் மாதம் பத்தொன்பதாம் தேதி திடீரென ரகுவரன் மயங்கி விழுந்த நிலையில் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். ஆனால் சிகிச்சை பலனின்றி உடல் உறுப்புகள் செயலிழந்ததால் பரிதாபமாக ரகுவரன் உயிரிழந்தார். என்னதான் ரகுவரனை பிரிந்திருந்தாலும் அவரின் மறைவு ரோகிணிக்கு பெரும் அதிர்ச்சியை கொடுத்தது. தகவல் அறிந்ததும் மருத்துவமனைக்கு மகனுடன் ஓடோடி வந்து கதறி அழுதார் ரோகிணி. நடிகை ரோகிணி ரகுவரனின் மரணத்தில் அவர் அனுபவித்த துன்பங்களை முன்னர் அளித்த பேட்டியொன்றில் விவரித்து கூறியிருக்கிறார். அப்போது அவர் கூறுகையில், ரகுவரன் இறந்தபோது ரிஷியை நான் பள்ளியில் இருந்து அழைத்து வந்தேன். அன்று எங்களுக்கு ஊடகங்களிலிருந்து சிறிது தனிமை தேவைப்பட்டது.
அதனால் ஊடகங்கள் யாருமே வரவேண்டாம் என கோரிக்கை விடுத்தேன். ஆனால் நாங்கள் வீட்டுக்கு சென்றபோது அங்கு பத்திரிகையாளர்கள் குவிந்து விட்டனர். ரிஷிக்கு அது கடினமாக இருந்தது. அன்றிலிருந்து அவன் பொது நிகழ்ச்சிகள் எதிலும் என்னுடன் பங்கேற்பதில்லை. என்னுடன் வெளியே வரும்போது என்னுடன் சேர்ந்து ரசிகர்கள் செல்ஃபி எடுப்பதால் அவன் என்னுடன் வெளியே வருவதில்லை என்று அவர் குறிப்பிட்டுள்ளார்.